சனியுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் திருமணம் அமைஞ்சு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமைஞ்சு வரும், ஒரு பிரச்சனையும் இல்லை, அமையும். அந்த திருமணத்தில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஒத்து போகுதா அப்படிங்கிறத சிந்திச்சுட்டே இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சரி வருமா, இது சரி வருமா, அது சரி வருமா, இப்படி பண்ணோம்னா பிரச்சனை இருக்காதா, அப்படி பண்ணோம்னா பிரச்சனை இருக்காதா அப்படின்னு சொல்லி அதை பற்றி ரொம்ப யோசிச்சு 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 இது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணு வந்து நம்மளோட செட்டாக இருக்குமா, இந்த விஷயங்களெல்லாம் ஒத்து வருமா, அந்த பையன் வீட்டில் போய் நம்ம வாழ்றது சரியா வருமா அப்படின்னு அந்த பொண்ணு யோசிப்பாங்க, பையன் ஒரு மாதிரி யோசிப்பார். இப்படியே வரன்களை தட்டி கழிச்சுட்டே இருப்பாங்களோ தவிர ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டக்குன்னு ஒரு முடிவு இந்த எட்டு மாத காலங்கள் எடுக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ராகு சதயத்தில் இருக்கிற வரைக்கும் இவங்களால ஒரு முடிவுக்கே வரவே முடியாது. சனியுடைய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அவ இவங்களே தான் அவங்க வாழ்க்கையை கெடுத்துக்குவாங்க, அடுத்தவங்க வந்து கெடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது.